ஹலோ, ரம ரம போட்டு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது அடுத்த பகுதி பார்ப்போம். நான் அவரை பின்பற்ற முயல்கிறேன். மேலும் எனது உழைப்புக்கு வெகுமதி கணுக்கால் வலிகளே ஆவது. ஒரு கணம் கூட என்னால் இந்த நிலையை அடைய முடியாது என்று நான் வருத்தப்படுகிறேன். இந்த புத்தர் இருக்கை ஒரு கிரியோ கடையின் ஜன்னலில் வைக்கப்பட்டுள்ளன. சில கவர்ச்சிகரமான வெண்கல உருவத்தில் எடுத்து காட்டப்பட்டதை பார்த்தபோது இந்த புத்தர் இருக்கை எனக்கு எவ்வளவு அழகாக தோன்றியது. ஆனால் என் சொந்த உடம்பில் இதை நான் எடுத்துக்காட்ட முயலும்போது இந்தியாவில் கீழ் மூட்டுகளில் இப்படி முறுக்குவது எவ்வளவு இயற்கைக்கு மாறானதாக தோன்றுகிறது. பிரம்மாவின் புன்னகை ஊக்கம் என்னை உறுதிப்படுத்த தவறிவிட்டது. எனது முயற்சிகளை நான் தள்ளிப்போட வேண்டும் என்று அவரிடம் கூறுகிறேன். உங்கள் மூட்டுக்கள் கடினமாக உள்ளன என்று அவர் கவனிக்கிறார். மறுபடியும் பயிற்சி செய்வதற்கு முன் கணுக்கால் மற்றும் முழங்கால்களில் சிறிது எண்ணெய் தேய்க்கவும். நாற்காலியில் உட்காருவது உங்களுக்கு மிகவும் பழக்கமாகிவிட்டதால் தோரணை உங்கள் கைகால்களில் கொஞ்சம் அழுத்தத்தை ஏற்படுத்தும். ஒவ்வொரு நாளும் ஒரு சிறிய பயிற்சி சிரமத்தை மெதுவாக நீக்கும். என்னால் அதை செய்ய முடியுமா என்று எனக்கு சந்தேகம். இது சாத்தியமற்றது என்று சொல்லாதீர்கள். இது உங்களுக்கு நீண்ட நேரம் எடுக்கும். ஆனால் நீங்கள் நிச்சயமாக அதில் தேர்ச்சி பெறுவீர்கள். வெற்றி உங்களை ஒரு நாள் ஆச்சரியத்தில் ஆழ்த்தும். அது திடீரென்று வரும். இது மிகவும் வேதனையானது. இது ஒரு புதிய சித்திரவதை போல் நான் உணர்கிறேன். ஆனால் வலி குறையும். வெற்றியை அடைவதற்கு அதிக நேரம் எடுக்கலாம் என்றாலும் தோரணையில் எந்த வலியையும் கொண்டு வராத நிலையை நீங்கள் அடைவீர்கள். ஆனால் நான் அதை முயற்சி செய்வது மதிப்புக்குரியதா? நிச்சயமாக. தாமரையின் தோரணையை நாங்கள் பெயரிடுகிறோம் அவ்வாறு. மற்ற தோரணைகளை தவிர்க்க எவ்வளவு அனுமதிக்கப்படுகிறார்களோ அதை தவறவிட எங்களுக்கு புதியவர்கள் யாரும் அனுமதிக்கப்படுவதில்லை என்பது முக்கியம். மேம்பட்ட யோகிகள் தங்கள் தியானங்களை செய்யும் முக்கிய அணுகுமுறை இதுவாகும்.
ஒரு காரணம் என்னவென்றால் அது உடலுக்கு ஒரு உறுதியான அடித்தளத்தை அளிக்கிறது. யோகி ஒரு ஆழ்ந்த டிரான்ஸுக்கு சென்றால் சில நேரங்களில் எதிர்பாராத விதமாக நிகழும் ஒரு நிகழ்வை கவனிக்க வாய்ப்பில்லை. இருப்பினும் திறமையாளர்கள் விருப்பப்படி டிரான்ஸுக்கு செல்லலாம். தாமரையின் தோரணையானது பாதங்களை ஒன்றாக இணைத்து உடலை அமைதியாகவும் நிலையானதாகவும் வைத்திருக்கும். அமைதியற்ற மற்றும் எரிச்சலூட்டும் உடல் மனதை தொந்தரவு செய்யும். ஆனால் தாமரை தோரணையில் ஒருவர் நிதானமாகவும் சுய கட்டுப்பாட்டுடனும் உணர்கிறார். இந்த அணுகுமுறையில் மனதை ஒருமுகப்படுத்தும் சக்தியை வெல்வது எளிதாகிறது. இது நம்மிடையே மிகவும் பாராட்டப்படுகிறது. கடைசியாக இந்த தோரணையில் அமர்ந்திருக்கும் போது நாம் சுவாச பயிற்சிகளை பெரும்பாலும் பயிற்சி செய்கிறோம். ஏனெனில் இந்த கலவையானது உடலில் தூங்கும் நெருப்பை எழுப்புகிறது. இந்த கண்ணுக்கு தெரியாத நெருப்பு எழுந்தவுடன் உடலில் உள்ள அனைத்து இரத்தமும் புதிதாக மறுபகிர்வு செய்யப்படுகிறது. அதே நேரத்தில் நரம்பு சக்தி சில முக்கிய புள்ளிகளுக்கு மிகுந்த ஆர்வத்துடன் அனுப்பப்படுகிறது. இந்த விளக்கத்துடன் நான் திருப்தியடைகிறேன் மற்றும் தோரணைகள் பற்றிய எங்கள் பேச்சை முடிக்கிறேன். ஏனென்றால் சதை மற்றும் எலும்பின் மீதான தனது தேர்ச்சியை எனக்கு காட்டுவதற்காக பிரம்மா முன்பு தன்னைத்தானே பயமுறுத்தும் குழப்பங்கள் மற்றும் வலிப்பு தோரணைகளுக்குள் தள்ளினார். எந்த மேற்கத்தியருக்கு இவ்வளவு சிக்கலான பயிற்சிகள் கடந்து தேர்ச்சி பெறுவதற்கு பொறுமை இருக்கிறது? எந்த மேற்கத்தியர்களுக்கு அவ்வாறு செய்ய நேரம் இருக்கிறது? நோட்: புத்தர் நிலையில் கவர்ச்சியால் ஈர்க்கப்பட்டு 8 மாதங்களுக்குப் பிறகு அப்போது மற்றும் வலி மிகுந்த முயற்சிகளுக்குப் பிறகு அந்த தாமரை தோரணையை நான் வெற்றி பெற்றேன். அதன் பிறகு என் சிரமம் மறைந்தது. இந்த யோகா தோரணைகளில் ஈடுபடும் அமெச்சூர் டபல்கருக்கு அவர்களுக்கு ஏற்படும் கடுமையான ஆபத்துகளுக்கு எதிராக எச்சரிக்க வேண்டியது அவசியம். நான் அவர்களை பற்றி விவரித்த ஒரு அறுவை சிகிச்சை நிபுணர் கணுக்கால் அல்லது உடைந்த தசைநார் காயங்கள் ஏற்படக்கூடும் என்றும் கூறினார். நன்றி, வணக்கம். ரமா ரமா புப்பொட்டு.